நம்ம வந்து பைபிள் வாசிப்பில் பார்க்குற இன்றைக்கி நம்ம சாப்டர் பார்க்குற சாப்டர்ஸ் வந்து யோசுவா ஒன்று டு ஐந்து முதல் ஐந்து வரை பார்க்க போகிறோம். ஸோ யோசுவாங்கிறத வந்து எழுதினவங்க வந்து யோசுவா. இது வந்து இந்த நூலோட பின்னணி வந்து மெயினாக கானான் தேசத்துக்குள்ளே வந்து அவங்க போகிறதும், யோர்தான் ஆற்றை கடக்கிறது, எரிகோவோட வீழ்ச்சி, இதெல்லாம் பற்றி நம்ம இந்த யோசுவாவில் பார்க்குறோம். ஸோ இதில் முதல் அதிகாரத்தில் வந்து ஆண்டவர் யோசுவாவை மோசேக்கு அப்புறமா தெரிந்து கொள்கிறாரு. மக்களும் வந்து யோசுவாவை தலைவராக ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆண்டவர் வந்து நீ வந்து என்னுடைய கட்டளைகளை கீழ்ப்படிங்க அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து பேசுகிறாரு. அப்புறமா ரெண்டாவது அதிகாரத்தில் வந்து யோசுவா வந்து எரிகோவை வந்து பார்த்துட்டு வர்றதுக்காக ஒற்றர்கள் அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு அடைக்கலம் அடைக்கலத்தை வந்து ராகாபுங்கிற விலைமாது கொடுக்குறாங்க. அதன் நிமித்தமாக அந்த விலைமாதுவோட வீடு வந்து வீடும் அவங்க வீட்டை சார்ந்தவங்களும் பாதுகாக்கப்படுறாங்க. அதை பற்றி நம்ம ரெண்டாவது அதிகாரத்தில் பார்க்குறோம். மூணாவது அதிகாரத்தில் வந்து உடன்படிக்கை பெட்டியை லேவியரான குருக்கள் வந்து கை ஏந்தினவங்களா யோர்தான் ஆற்றை வந்து காலெடுத்து அடி வைத்த உடனே அந்த யோர்தான் ஆறு ஆறு வந்து பிரிந்து வெட்டாந்தரை நடுவில் வருது. அந்த வெட்டாந்தரையில் மக்கள் வந்து நடந்து போகிறாங்க. இஸ்ரேல் மக்கள் அந்த வெட்டாந்தரையை கடந்து யோர்தான் ஆற்றை கடந்து போகிறாங்க. யோர்தான் ஆற்றை கடந்து போனதுக்கு அப்புறமா அதனோட நினைவாக யோசுவா வந்து பன்னிரெண்டு குலத்தவங்களிலிருந்து ஒரு ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள பன்னிரெண்டு கற்களை எடுத்துகிட்டு வர சொல்லி அந்த பன்னிரெண்டு கற்களை வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வெளியே இருந்த கில்கா கில் கில்கால்ங்கிற இடத்துல வந்து அந்த பன்னிரெண்டு கற்களையும் நட்டு அது மூலமாக அடுத்து வர சந்ததி கிட்ட வந்து இந்த மாதிரி ஆண்டவர் எப்படி செங்கடலை எப்படி கடக்க செய்தாரோ அதே போல் யோர்தான் ஆற்றையும் நம்ம கடக்க செய்தாருங்கிறத நினைவாக அதை வந்து வை வச்சாங்க. ஐந்தாவது சாப்டரில் நம்ம என்ன பார்க்குறோன்னா விருத்த சேதனம், அதாவது இந்த கீழே அடிக்குறிப்பில் குறிப்பிட்டபடி இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரை உள்ள இது நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இருபது வயதுக்கு மேற்பட்டவங்களை வந்து ஆண்டவர் வந்து அந்த கானான் தேசத்தை நீங்கள் பார்க்க மாட்டீங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறமா நாற்பது வருஷங்கள் ஆகியிருக்கும். ஆகி கடந்து அந்த பாலைவனத்தில் அவங்க சுற்றி திரிந்திருப்பாங்க. அதில் வந்து நிறைய பேர் மரித்து போயிருப்பாங்க. மிச்சம் இருக்கிற அது அவங்களோட குழந்தைங்க மட்டும்தான் இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு வந்து விருத்த சேதனம் செய்யாமல் இருந்ததுனால அந்த இடத்துல ஆண்டவர் வந்து அவ்வளோ பேருக்கும் விருத்த சேதனம் செய்ய சொல்லி யோசுவா கிட்ட சொல்கிறாரு. இதைத்தான் நம்ம வந்து ஐந்தாவது அதிகாரத்தில் பார்க்குறோம்.